இந்த சந்திர தசை அப்படிங்கிறது நாலாம் அதிபதி தசை. இது வந்து நன்மை செய்யுமானா நன்மை செய்யும். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திர தசைங்கிறது சிறப்பான தசை. இப்போ ஏழரை சனி விரயத்தில் இருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது திடீர் வேலை வாய்ப்பு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். தனியார் துறையில் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போல்லாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ வேலை மாற்றணும்னா இப்போ வேலை மாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வேலையில் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ஃப்ரெஷராக இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஃப்ரெஷர் எல்லாம் குறையும். ஏழரை சனி ஆரம்பித்து போயிட்டுருக்கு, விரயத்தில் சனி இருக்குது. என்ன ஒன்று அலைச்சலை கொடுக்குமே தவிர ரொம்ப எல்லாம் உங்களுக்கு அந்த அளவுக்கு கெடுபலன் கொடுக்காது. வேலை ரீதியாக இருக்கக்கூடிய ஃப்ரெஷர், புதிய நட்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு. புதுசாக ஒரு நபர், அதாவது ஒரு இடம் மாறுவீங்க, அந்த இடத்துல வந்து புதிய நட்புகள் வரும். வேலை செய்யக்கூடிய இடத்துல திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. விரயத்தில் இருக்கும்போது திருமணம் தாராளமாக பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதியும் கெடாமல் இருந்தால், அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறையாமல் இருந்தால் திருமணம் சார்ந்து இப்போ முன்னேற்றத்தை கொடுத்துரும். அப்படி மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் நீங்கள் குருவை பார்க்கணும். குரு பகவான் வந்து வக்கரமாக இருந்துச்சுன்னா திருமணம் நடக்காது, கொஞ்சம் லேட்டாகும். இந்த ஏழரை சனியில நிறைய தடைகளை கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. இருந்தாலும் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் பெருசாக முதலீடு இந்த டைம்ல வேண்டாம். நீங்கள் புதுசாக ஒரு தொழில் தொடங்குறது வேண்டாம். ஏற்கனவே செய்கிற தொழிலை நீங்கள் செஞ்சுட்டே வரலாம். எந்த ஒரு மாற்றமும் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. மற்றபடி சந்திரதசை அப்படிங்கிறது மனசு ரீதியாக நிறைய உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும் இந்த டைம். ஏழரை சனி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதனால நிறைய குழப்பங்களை கொடுக்கும். இதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா, அது மாதிரி ஒரு சில குழப்பங்களை கொடுக்கும்.